ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். சர் கிரீக் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் எச்சரித்துள்ளார். நாடு சுயசார்பு அடைவதன் மூலம் வெளிநாடுகளை சார்ந்திருப்பதை தவிர்க்குமாறு RSS தலைவர் திரு மோகன் பகவத் கேட்டுக் கொண்டுள்ளார். விஜயதசமியை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச ஒபன் ஸ்குவாஷ் போட்டியின் காலிறுதிச் சுற்றுக்கு இந்தியாவின் வீர் சோட்ரானி முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தில்லி ராஜ்கட்டில் அமைந்துள்ள காந்தியின் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தமிழகத்தின் சென்னையில் எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். விஜயதசமி பண்டிகை நாடு முழுவதும் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அதர்மத்தை தர்மம் வென்றதை குறிக்கும் இந்நாளில் மக்கள் நேர்மை மற்றும் நீதியை பின்பற்ற உத்வேகம் அளிப்பதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்நாளில் துணிவு, ஞானம் மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவை நமக்கு வழிகாட்டியாக அமையட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அதர்மம் புரிந்து வந்த மகிஷாசுரனை வீழ்த்தி துர்காதேவி நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டியதை இந்நாள் நினைவு கூருவதாக தெரிவித்துள்ளார். மக்கள் தீய எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் இரையாகாமல் கல்வி, செல்வம் மற்றும் வீரத்துடன் வளமான வாழ்வு பெற வேண்டுவதாகவும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே விஜயதசமியை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் வித்யா ஆரம்பம் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. திருவாரூர் மாவட்டம் கூத்தானூரில் உள்ள சரஸ்வதி ஆலயத்தில் குழந்தைகளுக்கு எழுத்தறிவிப்பின் தொடக்கமாக நெல் மற்றும் அரிசியில் எழுத்துக்களை எழுதச் செய்வதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விஜயதசமியை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் கூத்தனூரில் உள்ள சரஸ்வதி அம்மன் கோவிலில் வித்யாரம்பம் எனப்படும் ஏடு தொடங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்று வருகிறது. தங்கள் குழந்தைகளின் கல்வி வாழ்க்கையை துவக்கும் பெற்றோர்கள் இக்கோவிலுக்கு அழைத்து வந்து தட்டில் நெல் பரப்பி அதில் அ மற்றும் ஓம் என்ற எழுத்துக்களை எழுதச் செய்து அவர்களின் கல்வி வாழ்க்கையினை துவக்கி வைக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து சரஸ்வதி அம்மனுக்கு எழுது பொருட்களை வைத்து பூஜை செய்து வழிபட்டனர். இப்படி செய்வதால் அவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வானொலி செய்திகளுக்காக கூத்தனூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா இன்று கொண்டாடப்படுகிறது. 1925ஆம் ஆண்டு விஜயதசமி தினத்தில் தொடங்கப்பட்ட RSS 100 ஆண்டுகளை நிறைவு செய்திருப்பதையொட்டி நாக்பூரில் உள்ள அதன் தலைமையகத்தில் பேரணி மற்றும் அணிவகுப்பு நடைபெற்றது. முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த், மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி, மகாராஷ்டிரா முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய RSS தலைவர் திரு மோகன் பகவத், நாடு சுயசார்பு அடைவதன் மூலமும் நமது அறிவாற்றல் மூலமும் வெளிநாடுகளை சார்ந்திருப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். சுதேசி மற்றும் தன்னம்பிக்கைக்கு மாற்று ஏதுமில்லை என்று குறிப்பிட்ட அவர், சர்வதேச அளவிலான நட்புறவு மற்றும் வர்த்தக ஒத்துழைப்புகளை தொடர்ந்து பராமரிப்பது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். சுயசார்பு என்பது இறக்குமதிகளை முற்றிலும் நிறுத்துவது அல்ல என்றும் திரு மோகன் பகவத் தெரிவித்தார். சர்க்ரீக் பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் எச்சரித்துள்ளார். விஜயதசமியை முன்னிட்டு கட்ச் பகுதியில் உள்ள லக்கினாலா ராணுவ முகாமில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறலில் ஈடுபட்டால் வரலாற்று ரீதியாகவும் புவியியல் ரீதியாகவும் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றார். அங்கு நடைபெற்ற ராணுவ பயிற்சியையும் திரு ராஜ்நாத் சிங் பார்வையிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5%-மாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5%-மாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் 50வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், எளிமை, ஒருமைப்பாடு மற்றும் மக்கள் சேவைக்காக தமது வாழ்நாளை அர்ப்பணித்தவர் காமராஜர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏழைகளின் கல்வி மற்றும் மேம்பாட்டிற்காக அளப்பரிய பங்களிப்பை வழங்கிய காமராஜர் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி லட்சக்கணக்கானோரின் வாழ்க்கையை மாற்றி அமைத்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜூன் கார்கே விரைவில் பூரண குணமடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். திரு கார்கேவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரது உடல்நலம் குறித்து விசாரித்த பிரதமர், அவர் நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். இதய பாதிப்பு காரணமாக பெங்களூரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட திரு கார்கேவிற்கு பேஸ்மேக்கர் கருவி பொருத்தப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள 1 லட்சத்திற்கும் அதிகமான பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் கிராமங்களில் இன்று சிறப்பு கிராம சபைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் 2030ஆம் ஆண்டுக்கான தொலைநோக்கு வளர்ச்சி இலக்குகள் குறித்த தீர்மானங்கள் முறைப்படி சமர்ப்பிக்கப்பட்டு ஏற்றுக் கொள்ளப்பட்டது. மத்திய பழங்குடியினர் நலத்துறையின் ஆதி கர்மயோகி திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த கிராம சபைக் கூட்டங்கள் நடைபெற்றது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை விரைவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின்போது சோயா பீன்ஸ் ஏற்றுமதி முக்கிய இடம்பெறும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிடமிருந்து சோயா பீன்ஸ் கொள்முதல் செய்வதில்லை என்ற சீனாவின் முடிவால் அமெரிக்க விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தமது சமூக வலைதள பதிவில் திரு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். சூடான் நாட்டில் துணை ராணுவப் படையினர் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 8 பேர் உயிரிழந்தனர், 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதில் 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் மூவர் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சூடானில் அரசுப் படைகளுக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் சண்டை காரணமாக ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருப்பதுடன் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். ஒடிஷாவின் குறிப்பிட்ட பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அசாம், மேகாலயா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், மேற்குவங்க மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு மழை பெய்யக்கூடும் என்றும் கூறியுள்ளது. அருணாச்சல பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோராம், திரிபுரா ஆகிய மாநிலங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சர்வதேச ஓபன் ஸ்குவாஷ் போட்டியின் காலிறுதி சுற்றுக்கு இந்தியாவின் வீர் சோட்ரானி முன்னேறியுள்ளார். காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பாகிஸ்தானின் முகமது அஷாப் இர்ஃபானை 11-2, 11-1, 9-1, 14-12 என்ற செட் கணக்கில் வென்றார். முன்னதாக இன்று மாலை 3 மணிக்கு நடைபெறும் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் எகிப்தின் சல்மான் கலீலை எதிர்கொள்கிறார். அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இந்தியாவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்து வரும் வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் வரை 6 விக்கெட் இழப்பிற்கு 122 ரன் எடுத்துள்ளது. உலக பளுதூக்குதல் சாம்பியன் போட்டி நார்வேயில் இன்று தொடங்குகிறது. இம்மாதம் 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் 14 பேர் கொண்ட அணி இதில் பங்கேற்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். சர் கிரீக் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் எச்சரித்துள்ளார். நாடு சுயசார்பு அடைவதன் மூலம் வெளிநாடுகளை சார்ந்திருப்பதை தவிர்க்குமாறு RSS தலைவர் திரு மோகன் பகவத் கேட்டுக் கொண்டுள்ளார். விஜயதசமியை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச ஓபன் ஸ்குவாஷ் போட்டியின் காலிறுதிச் சுற்றுக்கு இந்தியாவின் வீர் சோட்ரானி முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.